கன்னிராசி நட்சத்திரங்கள். கன்னிராசி என்பது சேவை, சுத்தம் மற்றும் அறிவின் ராசியாகும். இந்த ராசியில் மூன்று ஆழமான நட்சத்திரங்கள் உத்திரம், அஸ்தம் மற்றும் சித்திரை. இவை அனைத்தும் உள்பரிசுத்தத்தையும் திறமையும் ஆன்மீக வடிவமைப்பையும் பிரதிபலிக்கின்றன. இந்த மாயக்கதைகள் உங்கள் மனதையும் ஆன்மாவையும் வருடும். உத்திரம் நட்சத்திரம். உத்திரம் நட்சத்திரத்தின் மாயக்கதை. பூரம் நட்சத்திரத்தின் மகிழ்ச்சிக்குப் பின் அமைதியான வலிமை ஒன்று எழுகிறது. அது உத்திரம். இதன் தெய்வம் ஆரியமன், மரியாதை, நட்பு மற்றும் புனித ஒப்பந்தங்களின் கடவுள். இங்கு ஆன்மா கற்றுக்கொள்கிறது. அன்பு என்பது இன்பத்தில் மட்டுமல்ல, அது கடமை, நம்பிக்கை மற்றும் தியாகத்திலும் உள்ளது. பூரம் அன்பின் கொண்டாட்டமாக இருந்தால், உத்திரம் என்பது அந்த அன்பை நிலைநிறுத்தும் புனித சத்தியம். இது தர்மத்தின் சிம்மாசனம். உண்மையான உறவுகள் சோதிக்கப்படும் இடம். தேவர்கள் கேட்டனர், உறவுகள் எதனால் நிலைக்கின்றன? உத்திரம் பதிலளித்தது, விருப்பம் அல்ல, அழகு அல்ல, ஆனால் நம்பிக்கை, மரியாதை, சேவை. நான் வாக்குறுதியைக் காக்கும் அக்னி. இவ்வாறு உத்திரம் நட்சத்திரமானது சத்தியம், நட்பு, திருமணக் கடமை மற்றும் தர்மத்தின் நட்சத்திரமாக உயர்ந்தது. வாழ்க்கை உறவுகளை வெப்பமளிக்கும் சூரிய ஒளி போல. உத்திரம் நட்சத்திரத்தின் முக்கிய அம்சங்கள். சின்னம்: படுக்கை, ஊஞ்சல், இரண்டு கால்கள். தெய்வம் ஆரியமன், மரியாதை மற்றும் நட்பின் தெய்வம். ஆட்சி கிரகம் சூரியன், சத்தியம், ஒளி, ஆதிக்கம். தோற்றங்கள்: கடமை, நட்பு, தியாகம், தர்மம், குணம். ரஜச சத்துவம், செயலில் ஈடுபாடு, புனிதம். அஸ்தம் நட்சத்திரம். அஸ்தம் நட்சத்திரத்தின் மாயக்கதை. யோசனையும் செயலும் இடையே ஒரு மௌன தருணம் இருக்கிறது. அதுதான் புலனாதியாக உருவெடுக்கும் தருணம். கனவு கரத்தில் வருவதற்கான இடம். அந்த இடமே அஸ்தம். சவிதா, ஒளியூட்டும் சூரிய தேவனிடமிருந்து பிறந்தது அஸ்தம். இது வெறும் நட்சத்திரம் அல்ல, இது பிரபஞ்சத்தின் கரம். வல்லமை கொண்ட ஓவியக்கரம், மருத்துவ கரம், மந்திரச் சைகை செய்பவன். இது உந்துவிக்கும், அழகாக வடிவமைக்கும். தோன்றியதைக் கோர்த்தல், கோர்த்ததை கை கொடுத்தல். அஸ்தத்தின் தெய்வமான சவிதா உயிரின் ஊக்கம், அருளின் கருவூலம். அவன் கரத்திற்குத் திறன் மட்டுமல்ல, தெய்வீக நோக்கம் அளிக்கிறான். முனிவர்கள் கேட்டனர், உங்கள் கரம் ஏன் தெய்வீகமாகும்? அஸ்தம் பதிலளிக்கிறது, ஏனெனில் நான் உருவாக்குவதை தன்னலமின்றி செய்கிறேன். பிடிப்பதில் எனக்குச் சக்தி இல்லை, கொடுக்கிறேன் என்பதில்தான் எனது வீரியம். இவ்வாறு அஸ்தமானது திறமை, செயல், நன்கு வடிவமைத்த வாழ்வின் நட்சத்திரமாக உயர்ந்தது. தெளிவிலிருந்து தெய்வீக உருவாக்கம் பிறக்கிறது என்பதை நினைவூட்டும் ஒளிக்கதிர். அஸ்தம் நட்சத்திரத்தின் முக்கிய அம்சங்கள். சின்னம்: திறந்த கை, சைகை, செயல், வடிவமைப்பு.
தெய்வம் சவிதா, பிரபஞ்ச செயலின் சூரியன். ஆட்சி கிரகம் சந்திரன், உணர்வு, மனம், சுழற்சி. தோற்றங்கள் திறமை, சிகிச்சை, உருவாக்கம், தெளிவு, சேவை. குணம் ராஜசிகம், செயலில் தீவிரம், மாற்றம். சித்திரை நட்சத்திரம். சித்திரை நட்சத்திரத்தின் மாயக்கதை. பிரபஞ்சத்தின் அமைதியான தளத்தில் ஒரு ஒளி கீற்று வடிவமைக்க துவங்குகிறது. கைகளால் அல்ல, கண்ணால். அந்த கணமே சித்திரை. துவஷ்டர் தேவதைகளின் தெய்வீக வடிவமைப்பாளர். அவரால் உருவானது சித்திரை. இது செங்கல் இல்லாமல் கட்டும் கனவுகளால் உருவாக்கும் நட்சத்திரம். இது அழகின் பின்வாங்கிய ஆழம், கலை, வடிவம், ஒழுங்கு இவை அனைத்துக்கும் உள்ள மூல உயிரே இது. துவஷ்டர் இந்நட்சத்திரத்தின் தெய்வம் தெய்வீக ஆயுதங்களையும் வானளாவும் ஆபரணங்களையும் இழைபோல நெய்தவராக இருக்கிறார். அவர் கற்றுக் கொடுக்கிறார். சரிவிகிதம் என்பதே சீரான வடிவமல்ல, உள்ளார்ந்த கவனமே உண்மையான அழகு. நட்சத்திரங்கள் கேட்டன, நீ ஏன் குழப்பத்தையும் வடிவமைக்கிறாய்? சித்திரை பதிலளிக்கிறது, ஏனெனில் குழப்பத்துக்குள்ளும் ஒரு ரகசிய அமைப்பு இருக்கிறது. அதைச் செதுக்கும் கைவினையாளர் நான்தான். இவ்வாறு சித்திரை நட்சத்திரமானது இரகசியம், நுண்ணறிவு மற்றும் ஆன்மீக கலைஞனின் நட்சத்திரமாக உயர்ந்தது. அழகு என்பது மேல் தோற்றத்தில் இல்லாமல் உணர்வின் ஆழத்தில் செதுக்கியதென்று நினைவூட்டும் ஒளிக்கதிர். சித்திரை நட்சத்திரத்தின் முக்கிய அம்சங்கள்: சின்னம் முத்து அல்லது ஒளிரும் ரத்தினம், உள்ளர்ந்த நயமிக்கத்தன்மை. தெய்வம் துவஷ்டர், தேவதைகளின் தெய்வீக வடிவமைப்பாளர். ஆப்பிரிக்கா. ஆட்சி கிரகம் செவ்வாய், செயல், வலிமை, உள் உருவாக்கம். தோற்றங்கள் கலை, வடிவமைப்பு, உள்ளார்ந்த அழகு. சிக்கல் ஆன்மீக கைவினை. குணம் தாமசிகம், அகச்சுழற்சி, மாற்றம், இரகசியத்தன்மை. நன்றி, வணக்கம். வீடியோவை பார்த்ததற்கு நன்றி. பிடித்திருந்தால் லைக் செய்யவும், சப்ஸ்கிரைப் செய்யவும். புதிய வீடியோக்கள் வரும்போது தெரிந்து கொள்ள பெல் ஐகானை அழுத்தவும். அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.